இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
திமுகவால் மீண்டும் இந்தியா இரண்டாக உடைகிறதா? கடும் கோபத்தில் அமித்ஷா, அண்ணாமலை வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் சட்டமன்றத்தில் நூத்தி பத்து விதியின் கீழாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அந்த தீர்மானத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது, விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள மாட்டாங்க, எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. அப்படியே எதிர்ப்பு தெரிவித்து விட்டு கருத்தெல்லாம் தெரிவிக்க முடியாது. எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னா நீங்கள் வெளியே வந்துட வேண்டியதுதான். அதனால் நூற்றி பத்து விதியின் கீழாக முதலமைச்சருக்கு கூடிய சிறப்பு அதிகாரத்தின் அடிப்படையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகின்றார் சட்டமன்றத்தில். அந்த தீர்மானத்தை எதிர்த்து பாஜகவினர் வெளிநடப்பு செய்து விட்டார்கள். அதிமுக பொறுத்த வரைக்கும் அந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறோமா இல்லை, இந்த தீர்மானம் தொடர்பாக அதிமுக நிலைப்பாடு என்ன, இது பற்றி அதிமுகவினர் கருத்து தெரிவிக்கவில்லை. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த தீர்மானம் என்பது நாட்டை துண்டாடக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு துரோக செயல் என்று கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவால் இந்தியா உடைய போகிறதா, அமித்ஷா ஏன் கோபமாக இருக்கின்றார், அண்ணாமலை வெளியிட்ட தகவல் என்ன, இப்படிலாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் தீர்மானம் கொண்டு வந்த பிறகு என்ன கருத்தை தெரிவித்தார் என்ற விஷயத்தை கேட்டுட்டு வந்துருங்க. அதை கேட்டாவே ஓரளவுக்கு திமுகவினுடைய பாதை என்ன என்பதை பற்றி நீங்க புரிந்து கொள்ளலாம்.
இவங்க வந்து மாநிலங்களை பிரிக்கணும் அப்படிங்கிற பிரிவினைவாதத்துக்கு தான் இவங்க தூண்டுறாங்களே தவிர, நீங்க இந்திய அரசு ஒற்றுமையா இருக்கணும், இந்திய நாடு வல்லரசு நாடாங்கிற எண்ணம் இவங்களுக்கு இல்லை. இப்பொழுது முதலமைச்சர் என்ன பண்ண நினைக்கிறாங்கன்னா, தனி தமிழ்நாடு வேணும், தனி கொடி வேணும் அப்படின்னு ஏற்கனவே முன்னாடி ஒரு முன்மொழிஞ்சதை இப்போ அவங்க நினைக்கிறாங்க. அது உண்மையிலேயே மக்களுக்கு விரோதமானது, இந்த தேசத்திற்கு விரோதமானது, வருங்கால நாட்டிற்கு நமக்கு அது மிக விரோதமான ஒரு செயல். அதனால்தான் மக்கள் இதை சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து வரக்கூடிய தேர்தலில் அவங்க வந்து நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி வாக்களிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்வதோடு.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றாரு, திமுக தமிழகத்தை பிரிவினை நோக்கி நகர்த்துகிறது, இது துரோகம், தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க கூடாது என்ற ரேஞ்சுக்கு நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. நம்ம முதலமைச்சர் அவர்கள் அப்படி என்ன தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஓய்வு பெற்ற நீதியரசர் கொரியன் ஜோசப் தலைமையில இன்னும் இரண்டு பேரை சேர்த்து மத்திய மாநில அரசாங்கத்துடைய உறவுகள் எப்படி இருக்கணும், அதிகாரங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மத்திய மாநில அரசாங்கத்தின் உறவு தொடர்பாக என்ன சொல்லியிருக்குது, மாநில சுயாட்சியை நோக்கி நம்ம நகர போகின்றோம், அதற்கு என்ன சாத்தியக்கூறுகள், நடைமுறையில் என்ன வழக்கங்கள் இருக்கிறது, ஏற்றப்பட்ட சட்டங்களும் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சட்டங்களும் என்ன சொல்லுது, ஒட்டுமொத்தமாக ஆராய்ந்து வருகிற ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு இடைக்கால அறிக்கையை நம்ம முதலமைச்சர்கிட்ட கொடுப்பாங்க.
பிறகு ரெண்டு ஆண்டு கழித்து முழுமையான அறிக்கையை புதிய அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கும் இந்த குழு. கொஞ்சம் கொஞ்சமாக மாநில சுயாட்சியை நோக்கி மாநிலங்களை நகர்த்த வேண்டும். அப்பதான் வலிமையான இந்தியா உருவாகும். மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் அளித்தல் என்பதுதான் நாம மண்ணை வளப்படுத்துவது, நாட்டை பலப்படுத்துவது. அதனால மாநிலங்கள் என்னென்ன எதிர்பார்க்கிறது என்பதை பற்றி தீர்மானத்தில் நம்ம முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். முதலாவதாக மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் அளித்தல் என்றால் நிர்வாகங்களை மாநிலங்களுக்கு கொடுத்துருங்க, சட்டம் இயற்றுகின்ற உரிமையை கொடுத்துடுங்க, நிதி மேலாண்மையை கொடுத்து விடுங்க, கல்வி உரிமையை கொடுத்து விடுங்க. மாநிலங்களுக்கான சட்டத்தை மத்திய அரசாங்கம் முடிவு செய்ய தேவையில்லை. ஏன்னா மத்திய அரசாங்கமானது ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா அதை எதிர்த்து மாநில அரசாங்கமானது புதிய சட்டத்தை கொண்டு வர முடியாது. இப்போ கல்வி பொதுப்பட்டியலில் இருக்கிறது. அப்படி கல்வி பொதுப்பட்டியலில் இருக்கின்ற போது கல்வி தொடர்பாக மத்திய அரசாங்கம் கொண்டு வருகின்ற சட்டம் தான் செல்லும். என்னடா இது, கல்வி என்பது மத்திய பட்டியலும் கிடையாது, மாநில பட்டியலும் கிடையாது, ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கிறது. அதனால மாநில அரசாங்கம் கொண்டு வருகின்ற சட்டமும் செல்லணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதெல்லாம் கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டமானது அதை தான் சொல்லியிருக்கிறது. கல்வி தொடர்பாக மத்திய அரசாங்கம் என்ன சட்டம் கொண்டு வருகிறதோ அதை எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இப்போ தீர்மானம் கொண்டு வந்திருப்பது மாநிலத்துக்கென்று எந்த சட்டமும் சரி மத்திய அரசாங்கம் ஏற்ற வேண்டாம், நாங்களே பார்த்துக்கிறோம், அந்தந்த மாநிலத்துக்கிட்ட விட்டுரு அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்க மக்களை காப்பாத்துங்க, நாங்க மண்ணை காப்பாத்துறோம் அப்படின்னு திமுக முடிவெடுத்திருக்கிறது. மத்திய அரசாங்கம் மக்களை காப்பாத்தத்தா? ஆமாங்க, இராணுவத்தை பார்த்துக்கோங்க, நீங்க ரூபா அச்சடிக்கத்தோட நிறுத்திக்கிங்க, வெளியுறவு கொள்கையை பார்த்துக்குங்க, நாங்க மண்ணில் என்ன விதைக்கணும், ரெண்டாவது கம்பெனிகள் வரணுமா வரக்கூடாதா, எல்லா நிதி மேலாண்மையும் நாங்களே பார்த்துக்கிறோம். வரி என்பது நாட்டை நிர்வகிப்பதற்காகவும் இராணுவத்துக்காகவும் நாங்கள் பார்த்து ஏதாவது காசு கொடுக்குறோம், நீங்களாம் வரியெல்லாம் கலெக்ஷன் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு தாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு என்ன உணவை ஊட்டணும் என்பது அவ தான் முடிவெடுப்பா. ஆனால் அதை விட்டுவிட்டு வேற யாராவது ஊட்டணும்னு நினைச்சா உணவை தவிர வேற ஏதாவது ஊற்ற மாட்டாங்களா? அதனால கோபம் வராதா? அதனால ஒரு தாய் போல மாநிலத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் எட்டிருந்து வேடிக்கை பாருங்க. மாநில அரசாங்கத்துக்கு இல்லாத அதிகாரம் மத்திய அரசாங்கத்துக்கு என்னத்துக்கு? நீங்கள் நிதியை ஒழுங்காக கொடுக்க மாட்டீங்க. இன்னைக்கு நீட்டை கொண்டு வந்துட்டீங்க, அதனால மாணவர்கள் எவ்வளோ பாதிப்படைகின்றார்கள். மக்கள் தொகை அடிப்படையில் நிதி கொடுக்குறீங்க, ஆனால் நாங்கள் மக்கள் தொகையை அழகாக கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறோம். எங்கள் நிதி எங்கே போகுது? அதனால் நிதி மேலாண்மை என்பது ஜிஎஸ்டி மூலமாக பறிக்கப்பட்டு விட்டது எங்களுடைய உரிமை. இவற்றையெல்லாம் ஆராய்வதற்காக தான் ஒரு குழு போட்டிருக்காங்களாம். மாநில சுயாட்சியை நோக்கி இந்த குழுவானது அடிபோடும் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்றார். ஸோ இதுக்கு தான் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார். இதில் அமித்ஷாவுக்கு என்ன கோபம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம தமிழ்நாட்டில் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு பதவி காலம் முடிஞ்சு போச்சு டிசம்பரோடு. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமானது மூன்று அதிகார அமைப்புகளை உருவாக்கி இருக்குது. ஒன்று மத்திய அரசாங்கம், இன்னொன்று மாநில அரசாங்கம், இன்னொன்று ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி என்று உள்ளாட்சி அமைப்புகள். ஸோ உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரமிக்க தலைவர்கள்லாம் இருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், தலைவர், மேயரு, பேரூராட்சி தலைவர், நகராட்சி தலைவர் என்று சொல்லி உள்ளாட்சி அமைப்புகளுடைய தலைவர்களாக இருப்பாங்க. ஸோ அதனுடைய பதவி காலமானது முடிஞ்சு போச்சு டிசம்பரோடு. அதனால் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தியிருக்க வேண்டும், ஜனநாயக பூர்வமாக தலைவர்களை தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் அந்த மக்களுக்கானவற்றை செய்யணும். ஆனால் மாநில உரிமையை கேட்கக்கூடிய திமுக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலை நடத்தாம அவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, அதிகாரிகளை நியமித்து விட்டார்கள். ஸோ நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இப்போ மத்திய அரசாங்கமானது புதிய புதிய சட்டங்கள் மூலமாக மாநில அரசாங்கத்துடைய உரிமைகளை பறித்து கொள்ளுகின்றார்கள். மாநிலங்களை வந்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சிகளாக மாற்ற பார்க்கின்றார்கள் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் குற்றச்சாட்டு வைக்கிறார். ஆனால் அமித்ஷா என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு தலைவர் தேர்ந்தெடுப்புக்கான தேர்தல் விட்டீங்களா நீங்க? அப்போ நீங்க உள்ளாட்சி அமைப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தினுடைய ஆபீஸ்களாக மாத்துறீங்களா? அதனால தான் அதிகாரிகளை நியமிச்சிருக்கீங்களா? நீங்கள் ஜனநாயகவாதிகளாக இருந்தால் எல்லாருக்கும் அதிகாரம் அளிப்பது உண்மை என்றால் உள்ளாட்சிகளுக்கு தேர்தல் நடத்தியிருக்கலாமே அப்படின்றது அமித்ஷாவுடைய எண்ணம். இவங்க யாரும் அதிகாரத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்து தரமாட்டாங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் மட்டும் அதனுடைய அதிகாரத்தை விட்டு தரணுமா? அதனால தான் அமித்ஷா வந்து பார்த்தீங்கன்னா செம கோபத்தில் இருக்கின்றார். திமுக இந்த நான்காண்டு காலத்தில் அது கொண்டு வந்திருக்கின்ற தீர்மானம் அத்தனையும் தமிழக மக்களுக்கு நலன் சார்ந்ததாக இல்லை. திமுக பொறுத்த வரைக்கும் பாஜக வேறு, மத்திய அரசாங்கம் வேறு, நாடு வேறு, நாட்டை ஆளுகின்ற அரசு வேறு அப்படின்னு எண்ணம் இல்லாம பிரிவினை எண்ணத்தை தமிழக மக்கள் மத்தியில கொஞ்சம் கொஞ்சமாக விதைக்கிறதாம். ஆனால் அதிமுக கூட்டணி உருவாகுகின்ற பொழுதே நம்ம மோடி அவர்களாக இருந்தாலும் சரி, அமித்ஷா அவர்களாக இருந்தாலும் சரி, இந்த கூட்டணி தொடர்பாக கருத்து வெளியிடுகின்ற போது சொன்னாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரிவினை சக்தியை தூக்கி எறிய வேண்டும், தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக இருக்கிறது ஊழல் சக்திகள், இவங்க தமிழ் மரபுக்கு எதிராக, மண்ணுக்கு எதிராக, கலாச்சாரத்துக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களை தவறாக வழிநடத்துகின்றார்கள். அதனால திமுக கிட்டிருந்து தமிழ் மண்ணை விடுவிக்க வேண்டும், இந்த பிரிவினைவாதிகளை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும், அதுக்கு ஆட்சி மாற்றம் மிக மிக முக்கியம் அப்படின்னு அமித்ஷா சொன்னாரு. ஏன்னா முதல் முதலாக திமுக ஆட்சி கட்டில் ஏறுது. அன்றைக்கே வந்து இந்தியா ஒன்றிய அரசு அப்படின்னு சொன்னாங்க. லேட்டஸ்டா பட்ஜெட் விட்டாங்க. அதில் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பல விஷயங்கள் ஏற்றுக்கொண்டாகி போய்விட்டது.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்கின்ற போது நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அந்த சட்டமானது விவாதிக்கப்படுகிறது. பல பேர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். அந்த எதிர்ப்புக்கு பிறகு மெஜாரிட்டி என்ற அடிப்படையில் சட்டமாக்கப்படுகிறது. இந்த சட்டம் வேண்டாம் என்று நீதிமன்றம் போறாங்க. நீதிமன்றமானது இந்த சட்டம் வேண்டும் அப்படின்னு உறுதிப்படுத்துகிறது. அப்படிதான் ரூபாயினுடைய சின்னங்கள். ஆனா மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கிறோம், பாஜக எதிர்க்கிறோம்னு சொல்லிவிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் இந்தியாவுக்கென்று ஒரு மாண்பாக அடையாளமாக இருந்த ரூபாய் சின்னத்தையே மாத்தி போட்டாங்க. ஸோ திமுக தவறிலிருந்து மக்களை திசை திருப்பதற்காக ரூ போட்டாங்க. இது பிரிவினை சிந்தனை அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட தமிழகத்தில் வந்து பேசினாங்க. நம்ம அமித்ஷாலாம் சொன்னாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்கின்ற போது அதற்கு எதிராக தேவையில்லாதவற்றை திணித்தாலோ மாற்றி அமைத்தாலோ அது சட்டப்படி குற்றம் அப்படின்னாங்க. அதனால திமுக ஆட்சி கட்டில ஏறின இந்த நான்காண்டு காலத்தில் இயற்றப்பட்ட ஒவ்வொரு தீர்மானங்களும் ஏற்கனவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் மீது தாக்குதல் தொடுக்கிற மாதிரி இருக்குதான். ஏன்னா மோடி அவர்கள் வந்த பிறகு எந்த ஒரு அமைப்பையும் உருவாக்கலை. ஏற்கனவே அம்பேத்கர் காலத்தில் இருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்டிடியூஷன் மேலேயும் அமைப்புகள் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தாக்குதல் தொடுத்துற மாதிரி இருக்குதான். அது மட்டும் இல்லை, திமுக விதைக்கின்ற ஒவ்வொரு விஷ விதையும் அடுத்தடுத்த மாநிலங்களுக்கு பரவுகிறதாம். பாஜக ஆளாத மாநிலங்கள் அத்தனையும் இன்னைக்கு கல்வியிலிருந்து நிதியிலிருந்து போர்க்கொடி உயர்த்துகின்ற நிலைக்கு போயிருக்கின்றார்களாம். மொழி பற்றியே சிந்தனை இல்லாமல் இருந்த தெலுங்கானா திமுகவினுடைய மொழி பிரச்சனையினால அவங்களும் வந்து ஏப்பா தெலுங்கு இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சட்டம் ஏற்றிருக்கின்றார்களாம். ஸோ பஞ்சாபிலிருந்து தமிழ்நாடு வரைக்கும் பாஜக ஆளாத மாநிலங்களில் பெரிய கழகத்தை உருவாக்குவதே திமுக தானாம். ஸோ தமிழ்நாட்டை பிரிவினை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய திமுக இந்தியாவுடைய ஒற்றுமைக்கு வேட்டு வைப்பதாக நம்முடைய அமித்ஷாலாம் கருதுகின்றார்களாம். சரி, குழுவை போட்டுட்டாங்க, மாநில சுயாட்சி அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் எங்க இருக்காரு? இமயமலையில் இருக்காரு. அங்கிருந்தே வந்து திமுக கிட்ட சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. இப்போ மாநில சுயாட்சியை பற்றி சிந்திப்பதற்காக ஒரு குழு போட்டிருக்கீங்க. இது எத்தனையாவது குழு? மக்கள் வரி பணம் என்ன ஆவறது? திமுக வந்த பிறகு ஏகப்பட்ட குழு போட்டிருக்காங்க. சரி, அந்த குழுவினுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது? அந்த குழுவினால் நமக்கு கிடைத்த நன்மை என்ன? முதல்ல அதுக்கு ஒரு விளக்கத்தை அளிங்க. எப்போ பார்த்தாலும் குழு போட்டுறீங்க, மக்கள் வரி பணத்தை கொடுத்து அதனால் நம்ம பெற்ற நன்மை என்ன? சம்பளம் தானே வேஸ்ட் ஆகுது, ஏன் குழு போடுறீங்க அப்படின்னு கேட்டிருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி மாநில சுயாட்சியை பற்றி பேசுகிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே வந்து உங்கள் தந்தையார் அவர்கள் ராஜமன்னார் குழு போட்டார். அன்னைக்கு மத்திய மாநில அரசாங்கத்தை உறவுகள் எப்படி இருக்கணும், மாநில சுயாட்சி பற்றி நீங்கள் ஆராய்ந்து அறிக்கையை தாக்கல் பண்ணீங்க சட்டமன்றத்தில். அதற்கு பிறகு நீங்கள் எடுத்த முன்னெடுப்பு என்ன சொல்லுங்க? மாநில உரிமைகளை பற்றி இன்னைக்கு பேசக்கூடிய திமுக காங்கிரசுடன் எத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தது? அப்பெல்லாம் என்ன பண்ணுச்சு? காவிரி உரிமையை யார் விட்டு கொடுத்தது? முல்லை பெரியார் உரிமையை யார் விட்டு கொடுத்தது? கச்சத்தீவு உரிமையை யார் விட்டு கொடுத்தது? கல்வி மாநில பட்டியல் இருந்தது, அது பொதுப்பட்டியலுக்கு போச்சு, யார் விட்டு கொடுத்தது? ஸோ ராஜமன்னார் குழுவை போட்டு அது மாநில உரிமையை மீட்டெடுக்கக்கூடிய அறிக்கையை தந்த பிறகு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு திமுக சட்ட போராட்டம் பண்ணிச்சா? பார்லிமெண்ட்ல போராட்டம் பண்ணிச்சா? மக்கள் முன்பாக போராட்டம் பண்ணிச்சா? ஒவ்வொரு முறையும் ஒரு குழுவை போடுறது, மத்திய மாநில அரசாங்க உறவு பற்றி ஆராய்வது, அறிக்கை தாக்கல் செய்வது, அப்படியே கொண்டு போய் பரணியில் வைப்பதுக்கு எதற்கு? அப்போ எதையோ ஏமாற்றுவதற்காக குழு போட வேண்டியது. நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்க்க வேண்டிய ஜோக்கர்களா? ஒரு குழுவை போட்டு பரிந்துரைகள் கொடுத்தா அந்த பரிந்துரையை அமுல்படுத்துவதற்கு திமுக என்ன போராட்டத்தை பண்ணிச்சு? யாரை ஏமாற்ற? அதனால திமுக பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக தமிழக மக்களை பிரிவினையை நோக்கி நகர்கிறது அப்படின்னு சொல்றாங்க. திமுகவிலிருந்து இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வைக்கின்ற போது என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஏங்க காங்கிரஸை கூட நாங்கள் பத்தாண்டு காலம் ஆட்சியில் தான் இருந்தோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் மாநில சுயாட்சி கேட்க வேண்டிய கட்டாயம் இல்லாமல் போச்சு. நாங்கள் எதெல்லாம் வேணாம்னு சொன்னோமோ அதெல்லாம் மத்திய அரசாங்கமானது விட்டு கொடுத்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் மறைமுக எங்கள் மீது திணிக்குதே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு திமுகவினர் சொல்கிறாங்க. அன்றைக்கு அவசியம் அல்ல, இன்னைக்கு அவசியம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்து ராஜமன்னார் குழு கலைஞர் போகிறார். மீண்டும் ரெண்டாயிரத்தி எட்டுன்னு போதுன்னு நினைக்கிறேன், இல்லை இல்லை அதுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களில் சர்க்காரியா கமிஷன், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு குழு போடுறாங்க மாநில மத்திய உறவுகளை ஆராய்வதற்கு. இப்படி மூன்று குழுக்களை போட்டு ஒவ்வொரு முறையும் அறிக்கை கொடுக்கின்ற போது எதுவுமே இம்ப்ளிமெண்ட் ஆகிறதே கிடையாது. அதிகாரத்தில் இருந்தால் வாய் முடின்னு சும்மாவே இருப்பது. நம்முடைய அண்ணாமலை என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, மாநிலங்களுக்கான நிதி பகிர்வை பற்றி பேசுகிறாரு. காங்கிரஸ் எவ்வளோ தந்தது, மோடி அவர்கள் எவ்வளோ தந்திருக்கின்றார், இந்த ஒப்பீட்டை வெளியே சொல்லணுமா இல்லையா? இல்லை நீட்டை பற்றி பேசியிருக்கின்றார், நீட்டுனால இப்போ என்ன பாதிப்பு அதை சொல்லுங்க. நீட்டு வராதுக்கு முன்னாடி என்ன பாதிப்பு இருந்தது, நீட்டு வந்த பிறகு எவ்வளோ பேர் வந்து மருத்துவக் கல்லூரி படிக்கிறாங்க, நீட்டு இல்லாத போது எவ்வளோ மருத்துவக் கல்லூரியில் யார் எவ்வளோ படித்தாங்க அப்படின்றத சொல்லு. மொத்தத்தில் பொத்தாம் பொதுவாக நீங்கள் மத்திய அரசாங்கம் மீது குற்றச்சாட்டு வைப்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய அரசாங்கமானது எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் புள்ளி விவரத்துடன் பேசுங்க, மக்களுக்கு அது நலம் சார்ந்ததாக இருக்கும். வெறுமனே உணர்ச்சியை கலப்பி இந்தியாவுக்கு எதிராக போராட தூண்டி விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம முதல்வர் கற்பனை உலகத்தில் இருக்கிறார் அப்படின்னு விமர்சனம் செய்திருக்கின்றார் அண்ணாமலை. ஏற்கனவே உங்க தந்தையாரை பொறுத்த வரைக்கும் ராஜமன்னார் குழு போட்டாங்க, அது ஏகப்பட்ட பரிந்துரைகளை பரிந்துரைத்தது. ஸோ அதெல்லாம் உங்களுடைய பார்வைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காலங்களில் என்னெல்லாம் பரிந்துரைத்தார்களோ அதையும் அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டி இருக்கின்றார். மொத்தத்தில் திமுக பொறுத்த வரைக்கும் தேர்தல் அறிக்கையாக இதை கொடுத்தோம், இதை நிறைவேற்றிருக்கோம், இன்னும் நிறைவேற்ற வேண்டியது இது இருக்கிறது. ஐந்தாண்டு முடிவதற்குள்ளாக நிறைவேற்றி விடுவோம். தமிழகத்தில் கொண்டு வந்த திட்டங்கள் இது, கொண்டு வந்த தொழிற்சாலைகள் இது, இது வருவாய் பெருக்கும், இது பற்றாக்குறை குறைப்பு, இது பட்ஜெட்டு, மின்கட்டண உயர்த்தினால மின்சார உற்பத்தி, மின்வெட்டே இல்லை. ஸோ நீர்ப்பாசனத்துக்கு அணைக்கட்டு, புதிய நீர்ப்பாசன திட்டம், விளை நிலங்கள் அதிகரிப்பு, இது பயிரிடுதல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிப்பு, இது விலைவாசி குறைப்பு, இது கல்வி தரம் உயர்த்துதல், இது பள்ளி கட்டிடங்கள் கட்டினது, புதிய கட்டடங்கள், புதிய பாடத்திட்டங்கள், புதிய கல்வி முறை. இப்படி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பலவற்றை நாங்கள் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு பட்டியலிட்டு பெருமை பேச வேண்டிய திமுக எதுவுமே செய்யாத காரணத்தினால இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தை தொடக்கத்திலிருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் வில்லனாக சித்தரித்து மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் திமுகவுடைய எண்ணமாக இருக்கிறது. அதனால உரிமைகளை விட்டு கொடுத்தது திமுக தான், உரிமையை மீட்போம் என்று சொல்வதும் திமுக தான். யாரை ஏமாத்துற வேலை? தயவு செய்து உங்களுடைய சுயநலத்துக்காக ஒற்றுமையா இருக்கக்கூடிய நாட்டை பிரிச்சிடாதீங்க. அதனால் ஆட்சி மாற்றம் முக்கியம். பிரிவினை சக்திகளை தூக்கி எறிவோம். பிளவுவாத சக்திகளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சட்டத்தை அடிப்படையாக வைத்து மக்களை பிரித்தாளுகின்ற முயற்சியை தான் திமுக செய்கிறது அப்படின்னு அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டார். இப்போ தொடர்ச்சியாக இது போன்ற தீர்மானங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அமித்ஷாவை கோவப்படுத்தியிருக்கும் அப்படின்னு பாஜக வட்டாரங்கள் சொல்கிறது. கடைசியாக ஒன்றே ஒன்று தான், திமுக இருக்கிறவங்க ஏற்கனவே சும்மானாலும் மாநில சுயாட்சியை பற்றி பேசுவாங்க. அதுலேயும் தனிநாடு கேட்பதில் பழைய கில்லாடிங்க. ஆனால் சட்டமன்றத்திலே மாநில சுயாட்சி பற்றி மீண்டும் தீர்மானம் கொண்டு வந்திருப்பதனால இன்னும் அவங்க இந்திய தேசியத்துக்கு எதிராக எப்படியெல்லாம் பேச போகிறாங்களோ, இந்திய ஒற்றுமைக்கு எதிராக எங்களுடைய உரிமை என்ற போர்வில் எப்படி பிரிவினையை முன்னெடுத்து போக போகிறாங்களோ தெரியலையே அப்படின்ற கவலையும் நம்ம தமிழக மக்கள் மத்தியிலும் இருக்கிறது. இதற்கு எதிராக அமித்ஷாவும் மோடி அவர்களும் என்ன உறுதியான நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒரு மாநிலத்தினுடைய உரிமை என்பது மத்திய அரசாங்கத்தினால் மறுக்கப்படுகிறது என்று சொன்ன பிறகு, ஆஹா நம்முடைய கலாச்சாரம் பண்பாடெல்லாம் மத்திய அரசாங்கம் கெடுக்குதா அப்படின்னு சொல்லும்போது, ஒரு மாநிலத்தில் பற்ற வைக்கக்கூடிய தீயானது எல்லா மாநிலத்திலும் போய் பற்றி கொள்ளும். அதற்கு பிறகு அணைக்க முடியுமா என்று கேட்டால் அணைக்க முடியாது. அதனால் திமுக அரசாங்கம் வைக்கின்ற கோரிக்கை எது நியாயமானதோ அதை மத்திய அரசாங்கமும் நிறைவேற்றி தர வேண்டும். ஆனால் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்பதனாலும் மத்திய அரசாங்கத்துடைய அமைப்புகள் எல்லாம் வந்து திமுக அமைச்சர்கள் இடத்துல சோதனை செய்வதும் ரெய்டுக்கு உள்ளாக்குவதும் கைது செய்வதும் தொடர்வதனால நம்ம மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக எக்ஸ்ட்ரீமாக போவோம் அப்படின்னு திமுக எடுக்கின்ற முன்முடிவும் அது இந்திய ஒற்றுமைக்கு வேட்டு வைக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. சரி, உண்மையாகவே திமுகவினால் நாடு ரெண்டாக உடையுமேன்னா அந்த அளவுக்கு மத்தியில் இருக்கவங்க வீக்கா இல்லை தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஸ்ட்ராங்கா? தமிழகம் திமுக பின்னாடி தான் இருக்கிறதா இல்லை தேசியத்தின் பக்கம் இருக்குதா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.